சூப்பரான அருமையான எபிசோடு வந்திருக்கு. பத்மா வந்து நாடகம் ஆடுறாங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம மணி. என்ன காரணம்னு தெரில, விஷயம் வந்து சுத்தமாக வரமாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குடுகுடுக்காரங்க வந்து ஒருத்தவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய லட்சுமியை யாரும் வேண்டான்னு சொல்லுவாங்களா? நீ எதுவாக இருந்தாலும் யோசித்து ஒரு நல்ல முடிவை வந்து சொல்லுப்பா, அதுதான் உன் குடும்பத்துக்கே நல்லது. ஆல்ரெடி நீ யோசிச்சு வச்ச முடிவு தான் இது. மாதிரி நீ எல்லாருக்கும் எல்லாத்தையும் நல்லா செய்யணும்னு ஆசைப்பட்ட, அது நல்லதுன்னா இதுவும் நல்லது தானே. இது உன் குடும்பத்துக்காக செய்கிற, இது ஊர் மக்களுக்காக நீ சில பல விஷயத்தெல்லாம் விட்டு கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த முதலாளிங்களுக்கு ஆதரவாக இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் ரகுராமும் ஜானகியும் பெட்டில் உட்காந்த மாதிரியே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நடக்குதே, எதுக்காக இருக்கும் தெரியலங்க. சாமியே வந்து சொல்லிட்டு போகுது, சில விஷயத்த நான் எதுக்காகவும் யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன்னு தெரியும்ல ஜானகி, எனக்கு யோசிக்கிறதுக்கான அவகாசத்தை கொடு. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க நம்ம மணிவண்ணனும் பத்மாவும். பத்மாவுக்கு வந்து சிரிப்பு தாங்கலை. அப்பனா இவங்களை வச்சு நம்ம பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிக்கலாமே அப்படின்னு பத்மா வந்து நகட்டு சிரிப்பாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணிடுறாங்க நம்ம மணி. ஓ, அப்பனா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரியம்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம யோசிப்போம், பத்மாவை ஃபாலோ பண்ணுவோம். இவளை நடந்துக்கிறத பார்த்தா நல்லவ போல தெரியல, எல்லாருக்கும் இவ யார் என்ன ஏதுன்னு அம்பலப்படுத்துவோம். குறிப்பாக சீனுக்கு மட்டும் அம்பலப்படுத்தினா கூட போதுங்கிற மாதிரி மணி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ரகுராம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம், கடவுள் ஒரு முடிவு எடுக்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதுதான் இத்தனை வருஷம் வந்து செஞ்சேன், அதுலேருந்து மாற்று கருத்தாக யோசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்னங்க நைட் ஃபுல்லாக தூங்கலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஜானகி, தூங்கலை, எனக்கு ஏகப்பட்ட சந்தேகமாக இருக்குது. நான் யோசிக்கிறது எல்லாம் சரின்னு நினச்சாலும் சில வாட்டி தவறாக கூட போய் முடிஞ்சிருக்கு. அது நம்ம குடும்ப விவகாரத்தில். இது நான் பொதுவாக வந்து யோசித்த முடிவு, அது என்றைக்குமே தப்பானதில்லை அப்படின்னு தான் நான் யோசித்து ஒரு முடிவு வந்து சொன்னேன். ஆனால் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல ஜானகி, எனக்கே என் மனசே வந்து குழப்பின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ அண்ணனோட மனசு இப்படியெல்லாம் வந்து மாறி இருக்கான்னு பத்மா இதெல்லாம் ஒட்டி கேட்குறாங்க. அவங்களுக்கு இன்னமும் கான்ஃபிடென்ட் அதிகமாகுது. அப்போனா மாயா இந்த வீட்டுக்கு மருமக கிடையாது, மகளுங்கிற விஷயத்த அவங்க மூலியமாகவே சொல்ல வைப்போம். அப்படி சொன்னால் நிச்சயம் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் ஆசைப்பட்ட மாதிரியே சீனுக்கு நல்ல வாழ்க்கையாக நான் அமைச்சு கொடுப்பேங்கிற மாதிரி திருப்பியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் மணி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ எங்கே போகிறா ஏது போகிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப யாரை எங்கே பிடிக்கிறது, பார்வதி கிட்ட கூட எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தன்னந்தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. ஒருத்தவங்க வந்து வராங்க. இது மாதிரி நான் பெரியவர் வீட்டு தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா சொல்லுங்கள், எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தெரியும்ல, ஐயாவோட வீடு தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்காக ஒரு உதவி பண்ணணும், நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு சொன்னோன்னே மணி இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. அப்படி இவ என்ன சொல்ல போகிறா? பத்மா, இவ்வளோ நாளாக நீ நாடகம் ஆடுறியா இல்லையான்னு தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்து தெரிஞ்சிரும் நீ யாருங்கிற விஷயத்த நான் சொல்லாமல் விடமாட்டேன்னு சொன்னோன்னே அப்படியே ரகசியமாக அவங்க என்னென்ன வந்து சொல்லணும்னு நினச்சாங்களோ அது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. சீனுக்கு மாயா தங்கச்சி, பத்மாவோட பொண்ணு தான் மாயா, நீங்கள் அது போல தான் ஏற்றுக்கணும்னு இன்னைக்கு இரவு நீ வந்து எங்கள் வீட்டு முன்னாடி நின்று சொல்லணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பத்மா குடும்பத்தை பிரிக்கணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறியா போன்னு சொன்னோன்னே அப்படியே செங்கலுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. பத்மா மாட்டுக்கும் ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிட்டோங்கிற நம்பிக்கையில் அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ இந்த ஆட்டத்தையே தசை திருப்பணும்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு போனாங்களே, அவங்கக்கிட்ட பேசுனாங்களே, அவங்களோட புருஷன் பேசுகிறேன், நீ தேவையில்லாமல் உன் தொழிலுக்கு ஆப்போசிட்டாக வந்து செஞ்சேன்னா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இந்தா இதை வச்சுக்கப்பா, நீ அந்த தசை பக்கம் கூட வர வேணாம், சரியா? நல்லவங்களுக்கு எப்போதும் நீங்கள் ஆதரவாக இருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது, சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அம்மா எதிர்பார்ப்பாங்களே, அந்த வேஷத்துக்கும் சேர்த்து தான் நான் இப்போ உனக்கு காசு கொடுத்தேன், எனக்கு அந்த கெட்டப் மட்டும் போடுறதுக்கு காஸ்டியூம் கொடுன்னு சொன்னோன்னே, சரியா என்கிட்ட இன்னொரு செட் இருக்குது, அது நான் உங்ககிட்ட தரேன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் நைட்டு போய் வாங்குறாங்க. பத்மா இப்போ பாரு நான் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறேன்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. நேற்று என்ன நடந்துச்சோ எல்லாரும் நம்பினாங்களோ அதே போல தான் இப்பயும் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப மணி வராங்க. மணி வந்தோடனே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த வீட்டுக்கு வந்த மருமகனால் இந்த வீடே வந்து ஓஹோன்னு வரப்போகுது, ஓஹோன்னு வரப்போகுது. என்னது மாயாவை பற்றி ஏதாவது சொல்லுவாருன்னு நினச்சா இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு ஜானகி, டெய்லியும் வந்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தெரியலையேம்மா, இத்தனை நாளாக டெய்லியும் யாரும் வராமல் இருந்தாங்க, இப்போ டெய்லியும் வராங்கன்னா எனக்கு என்னமோ நம்புகிற மாதிரி தெரியலையே. நேற்று ஒன்று சொல்கிறாங்க, இன்றைக்கி என்ன சொல்ல காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரில. சரிங்க பொறுத்திருந்து பார்ப்போம், யாரையும் வந்து சந்தேகப்பட வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மணி வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவாக சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே பத்மாவுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ என்னடா அது, இவன் பிரிக்கிறதுக்கு யோசனை சொல்லுவான்னு பார்த்தா சேர்த்து வைக்கிறதுக்கு யோசனை வந்து சொல்கிறாங்க. பாத்தியா மாயா என்ன வார்த்தை சொல்கிறாங்க, எனக்கு இப்போ தான் தெரியுது மாயா அப்படின்னு சொன்னோன்னே, இத்தனை நாளாக உனக்கு தெரியல, இப்போ தான் உனக்கு தெரியுதா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அன்னைக்கு பார்த்த அதே வந்து குடுகுறுப்புக்காரங்களை போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க நம்ம பத்மா. போனோன்னே என்னையா நினச்சிட்ருக்க, நான் உன்னை என்ன சொல்ல சொன்னால் நீ என்ன சொல்கிறன்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது மணி மீசையை வந்து எடுத்துட்டு அப்படியே ஒட்டு மீசையெல்லாம் எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு திரும்பி நிற்கிறாங்க. அச்சச்சோ என்னடா அது, இவர் கிட்ட நம்ம இப்படி வந்து வசமாக வந்து சிக்கிட்டோமா? பத்மா ஆரம்பத்துலேருந்து நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ திருந்தின மாதிரி நடிக்கிற, இதெல்லாம் உனக்கு தேவையா? இந்த வயசுக்கு மேலே எதுக்காக இப்படியெல்லாம் வந்து அசிங்கப்படுறேன்னு எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு முன்னாடியும் பத்மா வந்து நிற்கிறாங்க. நேற்று வந்தாங்களே அது வேற யாரும் இல்லை, நான் தான். என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் எதுக்குப்பா அது மாதிரி வேஷம் கட்டிட்டு வந்தீங்க? அம்மா வந்து வேற லெவலில் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல பத்மா தான்ப்பா காசு கொடுத்து அவங்கள வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களுக்கே வந்து தெரிஞ்சிருச்சு, இனிமேட்டு நம்மளால் எதுவும் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிக்கிறாங்க. மாயாவும் சீனுவும் கோபமாக இருக்காங்க.